அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தெய்வீக பயணத்தில் இருந்து பேசுகிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால் பொன்னியின் செல்வன் வந்தியத்தேவனிடம் கந்தமாறன் கூறும் பிரமுகர்கள் யாராக இருக்கும் கவலைப்படாதீங்க அடுத்து நம்ம அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பொன்னியின் செல்வன் வந்தியத்தேவனிடம் கந்தமாறன் கூறும் பிரமுகர்கள் யாராக இருக்கும் பார்க்கலாம் வாங்க பொன்னியின் செல்வன் வந்தியத்தேவனுடைய நண்பன் கந்தமாறன் அங்கிருந்த மற்ற விருந்தாளிகள் யார் யார் என்பதை பெருமிதத்துடன் எடுத்து கூறினான் அது யார் யார் என்று பார்க்கலாம் வாங்க பழுவேட்டரையரையும் சம்புவரையரையும் தவிர அங்கே மழப்பாடி தென்னவன் மழவரையர் வந்திருந்தார் குன்றத்தூர் பெருநிலக்கிழார் வந்திருந்தார் மும்முடி பல்லவரையர் வந்திருந்தார் தான் தொங்கி கலிங்கராயர் வணங்காமுடி முனையரையர் தேவசேனாதிபதி பூவரையர் அஞ்சாத சிங்க முத்தரையர் இரட்டை குடை ராஜாளியார் கொல்லிமலை பெருநில வேளார் முதலியோரை இன்னின்னார் என்று கந்தமாறன் தன் நண்பனுடைய காதோடு சொல்லி பிறர் அறியாதபடி சுட்டிக்காட்டி தெரியப்படுத்தினான் இந்த பிரமுகர்கள் சாமானியப்பட்டவர்கள் அல்ல எளிதாக ஒருங்கு சேர்த்து காணக்கூடியவர்களும் அல்ல அநேகமாக ஒவ்வொருவரும் குறுநில மன்னர்கள் அல்லது குறுநில மன்னருக்குரிய மரியாதையை தங்கள் வீரச் செயல்களினால் அடைந்தவர்கள் ராஜா அல்லது அரசர் என்பது மருவி அக்காலத்தில் அரையர் என்று வழங்கி வந்தது சிற்றரசர்களுக்கும் சிற்றரசர்களுக்குச் சமமான சிறப்பு வாய்ந்தவர்களுக்கும் அரையர் என்ற பட்டப் பெயர் சேர்த்து அக்காலத்தில் வழங்கப்பட்டது அவரவர்களுடைய ஊரை மட்டும் கூறி அரையர் என்று சேர்த்துச் சொல்லும் மரபும் இருந்தது அந்த நாளில் சிற்றரசர்கள் என்றால் பிறப்பினால் மட்டுமே அரசர் பட்டம் பெற்று அரண்மனை சுகபோகங்களில் திளைத்து வாழ்ந்திருப்பவர்கள் அல்ல போர்க்களத்தில் முன்னணியில் நின்று போரிடச் சித்தமாயுள்ள வீராதி வீரர்கள் தாம் தங்கள் அரசுரிமையை நீடித்து காப்பாற்றிக் கொள்ள முடியும் எனவே ஒவ்வொருவரும் பட்பல போர்க்களங்களில் போரிட்டு புகழுடன் காயங்களையும் அடைந்தவர்களாகவே இருப்பார்கள் இன்று அத்தனை பேரும் பழையாறை சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் ஆட்சிக்கு அடங்கி தத்தம் எல்லைக்குள் அதிகாரம் செலுத்தி வந்தார்கள் சிலர் சோழ பேரரசில் பெருந்தரத்து அரசாங்க அதிகாரிகளாகவும் பதவி வகித்து வந்தார்கள் இவ்வளவு முக்கியமான சோழ சாம்ராஜ்ய பிரமுகர்கள் எல்லாரையும் ஓரிடத்தில் பார்த்தது பற்றி வந்தியத்தேவன் நியாயமாக மகிழ்ச்சி கொண்டிருக்க வேண்டும் ஆயினும் அவனுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படவில்லை இவ்வளவு பேரும் எதற்காக இங்கே கூடியிருக்கிறார்கள் என்ற எண்ணம் அவனுக்கு அடிக்கடி தோன்றியது ஏதேதோ தெளிவில்லாத ஐயங்கள் அவன் உள்ளத்தில் தோன்றி அலைந்தன வந்தியத்தேவன் அடுத்து என்ன செய்திருப்பான் என்பதை பற்றி அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள்